பாம்பன் பாலம் புதுசாக கட்டிட்டு வர்றாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் இதுவரையும் நீங்கள் பார்த்திடாத பாம்பன் பால கட்டுமான காட்சி உள்ள நேராக போய் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரையும் எந்த ஒரு தொலைக்காட்சியிலையும் பதிவு பண்ணப்படாத காட்சிகளை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. நேரடியாக அந்த கட்டுமானம் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளவு வேகத்தில் கடலுக்குள்ளே ஆறு மாதிரி தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குன்னு. இப்போ நம்ம நிற்கிற நேரத்திலே பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றடிச்சிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு காற்றுக்கு நடுவில் இந்த கட்டுமானம் எப்படி நடந்துச்சு, இந்த பழைய பாலத்தோட இயக் இயக்கும் முறை, அதாவது எப்படி இதை கையாலேயே இயக்குனாங்க போன்ற விஷயங்களை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக காணொலியை பார்த்து இது எவ்வாறு இயங்குது, புது பாலம் எப்படி கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, பாம்பனில் புயல் அடித்தப்போ பார்த்தீங்கன்னா பழைய ரயில்வே பாலம் இடிஞ்சு உள்ளே உளுந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த பாலத்தோட காட்சி தாங்க இது. இதுவரையும் நீங்கள் மேலேருந்து பார்க்குறப்ப இந்த பாலம் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கி பிரத்யேகமாக நாலு பாலமும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. வாங்க நம்ம இப்போ காணொலிக்குள்ளே போகலாம். பாம்பன் தூக்கு பாலம், புதுசாக கட்டிக்கிட்டு இருக்க பாம்பன் தூக்கு பாலம் தாங்க இது. இந்த பாலத்தை பார்க்குறவங்க எல்லாருமே இந்த ரோடு வழியாக rameswaram போகக்கூடிய இந்த பாலத்திலிருந்து தான் பார்ப்பாங்க. நம்ம இன்றைக்கி இந்த கட்டுமானத்தை நேரடியாக நம்ம உள்ளே போய் இந்த தூக்கு பாலம், புதுசாக அமைக்கக்கூடிய இந்த தூக்கு பாலத்தை உள்ளே போய் பார்க்க போகிறோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா காட்சி, இதில் உங்களுக்கு ஒரு பாலம் தெரியுதுல, உள்ளே அந்த போட் இடிக்காமல் இந்த பாலம் கட்டியிருக்காங்க. இந்த பாலத்தில் போய் நின்று தான் நம்ம பதிவு பண்ண போகிறோம். இதுக்கான சிறப்பு அனுமதியும் வாங்கியிருக்கோம். வாங்க நம்ம நேரடியாக இப்போ அங்கே போயிட்டு இந்த பாலத்தோட கட்டுமானம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலத்தோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே மொத மொத அமைக்கப்பட்ட ரயில்வே தூக்கு பாலங்க. அது மட்டும் இல்லாமல் இது முழுக்க முழுக்க இந்திய பொறி பொறியியல் வல்லுநர்களால் இந்திய பொறியியல் தொழில்நுட்பத்தை மட்டுமே பயன்படுத்தி ஏற்கனவே முழுமையாக, அதாவது ஃப்ரீ பிளான்னு சொல்லுவாங்க, முழுமையாக வந்து இதோட பிளானை திட்டத்தை வகுத்து கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் இந்த பாலத்தை இப்போ கட்டி முடிக்கிற தருவாயில் இருக்குதுங்க. ஏற்கனவே இந்தியாவில் பாம்பனில் ரயில்வே பாலம் இருந்தாலும் இந்த ரயில்வே பாலம் அப்படின்றது முழுக்க முழுக்க ஆங்கிலேய பொறியியல் வல்லுநர்களால், ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட பாலங்க இந்த பாலம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக கட்டுற பாலம் அப்படின்றது முழுக்க முழுக்க இந்தியாவை சேர்ந்த பொறியியல் வல்லுநர்களால் மட்டுமே இந்த பாலம் முழுமையாக அமைக்கப்பட்டிருக்குதுங்க. இது முழுக்க முழுக்க செங்குத்தாக நேரடியாக மேலே தூக்கிக்கிட்டு போகக்கூடிய பாலங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பழைய பாலம் அப்படின்றது கத்திரிக்கோல் வடிவ பாலம், நடுப்பகுதி வந்து ரெண்டாக விரியக்கூடியது. இப்போ கட்டியிருக்க இந்த புது பாலம் அப்படின்றது பார்த்திங்கன்னா செங்குத்தாக அப்படியே எழுபத்தி ரெண்டு மீட்டர் நீளம் உள்ள அந்த தூக்கு பாலம் அப்படின்றது ஐநூறு டன் எடை கொண்டது. அது எவ்வாறு அது மேலே கொண்டு போகிறதுக்கான அமைப்பை அமைச்சிருக்காங்க, எவ்வாறு அதை எளிமையாக அதை மேலே கொண்டு போக போகிறாங்க அப்படின்ற டீட்டெயிலில் தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பழைய அந்த கத்திரிக்கோல் வடிவ தூக்கு பாலத்திற்கும் புதுசாக இப்போ அமைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த செங்குத்து தூக்கு பாலத்துக்கும் நடுவில் வந்து இங்கே வேலை பார்க்கக்கூடிய லேபர்ஸ் அவங்க வந்து நடந்து போகிறதுக்காக எளிமையாக இங்கேருந்து அங்கே போகிறதுக்காக ஒரு சிறிய அளவில் ஒரு நடைபாதை மாதிரி அமைச்சிருக்காங்கங்க. இந்த நடைபாதை அப்படின்றது உண்மையிலேயே கொஞ்சம் ஆபத்தான ஒரு பாதை தாங்க.
ஏன்னா அறுபது கிலோமீட்டர் அளவில் காற்று அடிக்கிறப்ப இந்த நடைபாதையில் நடந்து போகிறது, இந்த குறுகிய நடைபாதையில் நடந்து போகிறது அப்படின்றது ரொம்பவே ஒரு கஷ்டமான செயல். அந்த பாதை வழியாக தான் இப்போ நம்ம போக போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த செங்குத்து தூக்கு பாலம் அப்படின்றது ரயில்வே பாலத்தில் இருக்குதுங்க. இந்த தூக்கு பாலம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய டைமில் இங்கே இந்த கேப்பில் கொண்டாந்து வச்சுருப்பாங்க. அதாவது எழுபத்தி ரெண்டு மீட்டர் நீளம் உள்ள இந்த தூக்கு பாலம் இப்போ நீங்கள் இந்த காணொலியை பார்க்குறப்பெல்லாம் இந்த இடத்துல வந்து வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த பாலத்தை கொண்டு வரதில் இவங்க, அதாவது இங்கே உள்ள இந்த பொறியியல் வல்லுநர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு சிக்கலை சந்திச்சிருக்காங்க. அதாவது எழுபத்தி ரெண்டு மீட்டர் நீளமுள்ள இந்த பாலத்தை வந்து இங்கே கொண்டு வர்றதுக்கான சிக்கல் என்னவா அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம்பன் ரயில்வே பாலம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு நேரான பாலம் கிடையாதுங்க, வளைவான பாலம். இந்த எழுபத்தி ரெண்டு மீட்டர் நீளமுள்ள இந்த தூக்கு பாலத்தை இந்த வளைவான பாலத்தில் வச்சு கொண்டு வரதில் மிகப்பெரிய அளவில் சிக்கலை சந்தித்து அதன் பிறகு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வல்லுநர்களோட யோசனைப்படி இந்த பாலத்தை மேற்கொண்டு நகர்த்தி இப்போ இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. கூடிய விரைவில் இந்த இடத்துல கொண்டாந்து இந்த பாலத்தை அமைச்சிருவாங்க. இந்த எழுபத்தி ரெண்டு மீட்டர் நீளமுள்ள இந்த தூக்கு பாலத்தை இந்த இடத்துல கொண்டாந்து அமைத்த பிறகு பார்த்திங்கன்னா இதை செங்குத்தாக தூக்குறதுக்கான அமைப்புக்காக தான் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா ஐம்பது மீட்டர் உயரத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் தூண் அமைச்சிருக்காங்க. அந்த தூண் உங்களுக்கு தெரியும். அதே தூணில் பார்த்திங்கன்னா மேலே ஒரு உலோக துண்டு ஒன்று மிகப்பெரிய அளவில் தொங்கிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த உலோக துண்டோட வெயிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது டன்னுங்க. இது மாதிரி ரெண்டு பக்கமும் உள்ள தூணில் இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது டன் வெயிட் உள்ள அந்த உலோக துண்டை வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த உலோக துண்டு எதுக்காக அமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலத்தோட எடை வந்து, அதாவது இந்த தூக்கு பாலத்தோட எடை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு டன். இதுக்கு ஈக்குவலான உலோக துண்டை இந்த பாலத்தோட உச்சியில் அமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஐநூறு டன்னும் மேலே இருக்கிற அந்த உலோகத்தோட டன் டன்னேஜும் சமமாக இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களால் அந்த லிஃப்டிங் அப்படின்றது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. மோட்டார் மிகப்பெரிய அளவில் பவர் கொடுத்து தூக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த முறையில் தான் மேலே வந்து ஐநூறு டன் அளவுக்கு வெயிட் வச்சு கீழே இந்த பாலத்தை அமைச்சிருக்கிறாங்க. தூக்கு பாலத்தை இங்கே கொண்டாந்து அமைத்த பிறகு பார்த்திங்கன்னா இந்த தூக்கு பாலம் எவ்வாறு இயங்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த தூக்கு பாலத்தோட எடை ஐநூறு டன்னும் இந்த தூணில் இருக்கக்கூடிய ரெண்டு உலோக துண்டுகளான ஐநூறு டன்னும் ஈக்குவலாக இருக்கிறதுனால இந்த பாலம் மேலே போக போக இந்த தூக்கு பாலம் உச்சியில் இருக்கக்கூடிய அந்த உலோக துண்டுகள் கீழே இறங்குங்க. அதோட வெயிட்டு கீழே இறங்க இறங்க இந்த தூக்கு பாலமானது மேலே தூக்கிக்கிட்டே போகும். இந்த மெக்கானிசமில் தான் இந்த தூக்கு பாலத்தை இங்கே அமைச்சிருக்காங்க. இந்த பாலத்தை கட்ட ஆரம்பிக்க போது மிகப்பெரிய அளவில் இங்கே உள்ள பொறியியல் வல்லுநர்கள் சிரமத்தை சந்திச்சிருக்காங்கங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கிரேன் வந்து ஒரு பண்டூனில் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதாவது சுமை தூக்கக்கூடிய, கடலுக்குள்ளே சுமை தூக்கக்கூடியது தான் இந்த பண்டூன் அப்படின்னு சொல்கிறது. இந்த பண்டூனில் அமைச்ச கிரேன் பா அதாவது இந்த பாலம் கட்ட ஆரம்பித்தப்ப இந்த மாதிரி கிரேனை கொண்டாந்து இங்கே இவங்க கட்டி வச்சுருந்தாங்க. இந்த தண்ணியோட நீர் ஓட்டத்தோட வேகத்தை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த நீர் ஓட்டத்தில் இந்த கிரேன் வந்து இழுத்துட்டு போயிடுச்சுங்க. இது மாதிரி பல முறை இழுத்துட்டு போயிடுச்சு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசியாக இந்த இடத்துல இந்த கிரேனை செட் பண்ணுறதுக்கு இந்த கிரேனையும் ஒரு பாலம் அமைச்சு அந்த பாலத்தில் தூண் மாதிரி செட் பண்ணி இது நகராமல் இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நிப்பாட்டியிருக்காங்க. அதன் பிறகு தான் இந்த கட்டுமானம் தொடர்ந்து வேலை நடந்திருக்குது. உங்களுக்கு தெரியும் இந்த கிரேன் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ நம்ம நிற்கக்கூடிய இந்த இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த பாலத்துக்கான பாதுகாப்பு தாங்க. இந்த இடத்துல ஒரு கப்பல் வருது அப்படின்னா இந்த கப்பல் வந்து எந்த விதத்துலையும் வந்து இந்த பாலத்தில் இடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு இந்த பாலத்தோட ரெண்டு பக்கத்துலேயும் வளைவாக இந்த கடலுக்குள்ளேயே ஒரு சிறிய பாலம் ஒன்று கட்டியிருக்காங்க. அதாவது இடிக்கிற மாதிரி வந்தாலும் இந்த பாலத்தை இடித்து நிற்குமே தவிர ரயில்வே பாலத்தை போய் கப்பலால் அவ்வளோ சீக்கிரத்தில் இடிச்சிட முடியாது. அதுக்காக தான் இந்த அமைப்பு வந்து அந்த பாலத்துக்கு ரெண்டு பக்கமும் அந்த தூக்கு பாலத்துக்கு ரெண்டு பக்கமும் அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ரயில்வே அலுவலகம். இந்த தூக்கு பாலத்தை தூக்குவதற்கும் இறக்குவதற்குமான ரயில்வே அலுவலகம் இந்த பாலத்திலேயே மேலே மிகப்பெரிய அளவில் இப்போ அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பாலத்தோட வேலைகள் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பணி நிறைவடைஞ்சிருச்சுங்க. நிறைவடைஞ்ச பிறகு இந்த பாலத்தில் ரயில் ஓட்டி சோதனை ஓட்டமும் வெற்றிகரமாக பண்ணி பார்த்துட்டாங்க. இப்போதைக்கு இந்த பாலம் அப்படின்றது முழுக்க முழுக்க ரெடி ஆயிருச்சு. இனிமேல் இந்த பாலத்தோட ரெண்டு புறமும், அதாவது இரு புறமும் வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனோட ரோட்டில், அதாவது தரையில் அமைக்கக்கூடிய வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு ரொம்ப துரிதமாக. இந்த வேலையும் முடிஞ்சிருச்சுன்னா இன்னும் ஒரு இருபதுலேருந்து முப்பது நாளைக்குள்ளே இந்த பாலத்தை திறந்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய சுற்றுலா பயணிகள், அதாவது rameshwaram வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக இந்த இடத்த பார்க்குறதுக்கான சிறந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மேலே, அதாவது வாகனங்களில் போகக்கூடிய அந்த பாலத்திலேருந்து பார்க்குறது தாங்க ரொம்பவே சிறப்பு. இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்துல நேரடியாக இறங்கி பார்க்கணும் அப்படின்றது ரொம்பவே ஒரு ஆபத்தான செயல். சுற்றுலா பயணிகள் வர்றவங்க யாரும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கான முயற்சியில் ஈடுபடாதீங்க. இந்த இடத்துல எப்பயுமே காற்று வந்து பார்த்திங்கன்னா அறுபது கிலோமீட்டருக்கு மேலே காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் நீங்கள் தடுமாறினாலும் இது உள்ளே உளுந்துட்டிங்கன்னா நீச்சல் தெரிஞ்சவங்களாவே இருந்தாலும் இதில் வந்து உங்களால் ஏறி பொழைச்சி வர முடியாதுங்க. ஏன்னா இதில் தண்ணி ஓடக்கூடிய வேகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த வேகத்தில் ஓடக்கூடிய தண்ணியில் எவ்வளவு நீங்கள் எதிர்நீச்சல் போட்டாலும் கரை சேர்றது அப்படின்றது ரொம்பவே கஷ்டம். அதனால் ஆபத்தான இந்த இடத்துக்கு வந்து நேரடியாக பார்க்குறதுக்கான முயற்சியை தவிர்த்துருங்க. அடுத்து அந்த கத்திரிக்கோள் வடிவ பழைய தூக்கு பாலம், அதை தாங்க நான் பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்கோள் வடிவ பழைய தூக்கு பாலத்தில் உங்களுக்கு நேரடியாக ஒரு சின்ன அறை மாதிரி ஒன்று தெரியுது பாருங்கள். இந்த அறையில் தான் ஆப்ரேட்டர் ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அறையிலேருந்து தான் இந்த பாலத்தை தூக்கக்கூடியவங்க கையாலேயே சுற்றி இந்த பாலத்தை தூக்குவாங்க. இந்த பாலத்தை தூக்குறப்ப இந்த உராய்வு சவுண்டு, அதாவது ரெண்டு பாலமும் அந்த தூக்கு பாலமும் சேர்ந்து உராயக்கூடிய சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தூக்கக்கூடியவங்களுக்கு கதி கலங்க வைக்கிற அளவுக்கு இருக்குமாங்க சவுண்டு. இங்கேயே பழக்கப்பட்டவங்களால் மட்டும்தான் இதை கையால் சுற்றி தூக்கக்கூடிய பணியில் தொடர்ந்து இருந்திருக்காங்க. இவ்வளோ நேரம் நம்ம காணொலி பதிவு பண்ணது பார்த்திங்கன்னா அந்த நீங்கள் நேரடியாக பார்க்கக்கூடிய அந்த செங்குத்து தூக்கு பாலத்துக்கு அடியிலேருந்து தாங்க பதிவு பண்ணோம். இப்போ எதிர்முனையில் இருக்கக்கூடிய இந்த செங்குத்து தூக்கு பாலம் சைடு வந்திருக்கோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து மட்டும்தான் உங்களால் நாலு பாலத்தையும் ஒரே நேரத்தில் பார்க்க முடியுங்க.
அதாவது புதிய ரயில்வே பாலம், அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புயலால் இடிஞ்ச அந்த பழைய ரயில்வே பாலத்தோட கட்டுமானம் அது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இப்போ ட்ரெயின் வந்து அதாவது ரயில் இயங்கி கொண்டிருந்த இந்த பழைய பாலமும், அதாவது வாகனங்களில் செல்லக்கூடிய அந்த தரை வழி பாலம், இந்த நாலு பாலமும் ஒரே நேரத்தில் இந்த இடத்துலேருந்து உங்களால் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பழைய கத்திரிக்கோள் வடிவ தூக்கு பாலம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில மாதங்கள் மட்டும்தாங்க இந்த இடத்துல இருக்கும். புதிய பாலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்த பிறகு இந்த பழைய பாலத்தை வந்து அகற்றிடுவாங்க. இந்த பழைய பாலம் இயங்கும் முறை அப்படின்றது பார்த்திங்கன்னா புதிய பாலத்துக்கு எப்படி வந்து அதோட வெயிட்டை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஐநூறு டன் எடைக்கு தகுந்த மாதிரி புதிய தூக்கு பாலத்தோட உச்சியில் பெரிய அளவில் உலோக எஃகுகளை வந்து ஐநூறு டன்னுக்கு வச்சுருக்காங்களோ அதே சேம் மெக்கானிசம் தாங்க இதுவும். இந்த பாலத்தோட மெக்கானிசம் பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் மேலே பார்த்த இந்த மிகப்பெரிய அளவிலான வெயிட்டான பகுதியை வந்து தூக்குறதுக்கான பகுதி தாங்க. இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்கோல் வடிவத்தில் மேலே வந்து தூக்குறப்ப, அதாவது கையாலேயே ரொட்டேட் பண்ணுறப்ப மேலே உள்ள வெயிட் வந்து கீழே இறங்க இறங்க, அதாவது இந்த புள்ளியில் வந்து உட்காரும். இது உட்கார உட்கார நடுப்பகுதி வந்து மேலே தூக்கிக்கிட்டு வருங்க. இதே மெக்கானிசம் தான் இப்போ புதிய பாலத்துலையும் பயன்படுத்தியிருக்காங்க. அது செங்குத்தாக தூக்குற மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. இது பழைய டெக்னாலஜியில் இந்த புள்ளியில் வந்து இந்த வளைவான பகுதி இந்த புள்ளியில் கீழே வந்து இறங்குற மாதிரி அமைச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கனமான பகுதி வந்து இந்த பாலத்தோட வெயிட்டுக்கு ஈக்குவல் பேலன்ஸில் இருக்கிறதுனால இவங்க கையாலேயே சுத்த சுத்த இந்த புள்ளியில் வந்து இந்த பாலம் அமரும். அப்போ இந்த கத்திரிக்கோல் வடிவில் இந்த பாலம் வந்து நடுவில் வந்து திறந்து உங்களுக்கு கப்பல் போகிறதுக்கான வழிவகையை கொடுக்குதுங்க.